கடவுள் வானத்தையும் பூமியையும் படைத்து முடித்த பின் மனிதனை மண்ணினாலே உருவாக்கினார். மனிதனை கடவுள் தன்னுடைய உருவத்தின்படியே படைத்தார். மனிதனை கடவுள் செம்மண்ணினால் படைத்திருக்கலாம் என்று வரலாற்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். முதலாவது படைக்கப்பட்ட மனிதனின் பெயர் ஆதாம். இவர்தான் முதலாவது பூமியிலே தேவனால் உண்டாக்கப்பட்டார். மனிதனை கடவுள் மண்ணினால் உருவாக்கின பின்பு அவனை ஏதேன் என்கிற தோட்டத்தில் கொண்டு வந்து விட்டார். அந்த தோட்டம் மிகவும் அழகாக இருந்தது. மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று கடவுள் அறிந்து அவனுடைய விலா எலும்பை அவனுக்கு அயர்ந்த மயக்கத்தை வர வைத்து உருவினார். அவனிடமிருந்து உருவப்பட்ட விலா எலும்பின் மூலமாக கடவுள் பெண்ணாகிய ஏவாளை உருவாக்கினார். ஏவாளை உண்டாக்கின தேவன் ஏவாளை ஆதாமுடன் இணைத்து வைத்தார். முதல் திருமணம் அங்கேதான் நிறைவேறியது. முதல் திருமணத்தை நடத்தி வைத்தவர் கடவுள். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். இந்த காரியங்களை வேதத்திலிருந்து ஜேம்ஸ் யங் சிம்சன் என்ற மருத்துவர் அறிந்து கொண்டார். அவருக்கு அப்பொழுதுதான் ஒரு உண்மை புலப்பட்டது. மனிதனுக்கு அயர்ந்த மயக்கத்தை உண்டு பண்ணினால் ஒழிய அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. உடனே அவர் கண்டுபிடித்த மருந்துதான் குளோரோஃபார்ம். இந்த குளோரோஃபார்ம் கண்டுபிடிப்பதற்கு விதை போட்டது வேதாகமம். நாம் அடிக்கடி பார்த்திருக்கலாம் இந்த பைபிள் அல்லது வேதாகமம் என்பதை. இது ஒரு அறிவியல் புத்தகம் அல்ல. ஆனால் பல அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்த புத்தகத்திலிருந்து உண்டாக்கப்பட்டது. இன்று மனிதனால் அறுவை சிகிச்சைகள் ஆங்காங்கே செய்யப்படுகின்றன. அதற்கு மூல காரணம் இந்த வேதாகமம். இந்த வேதாகமத்தை ஒரு முறையாவது படித்து பாருங்கள். அநேக அறிவியல் உண்மைகள் உங்களுக்கு புலப்படும். உங்கள் வாழ்வும் கூட கண்டிப்பாக மாறும்.